தருமபுரியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கழக தலைமை நிலைய செயலாளர் திரு பழனியப்பன், யார் விட்டு பிரிந்து சென்றாலும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை ஒன்றும் செய்ய முடியாது என உறுதிபட தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு கூட அவர் போய் பாருங்க, இப்போ கூட வந்து பூத்து கமிட்டி பணியில் தான் மொரப்பூர்ல சுற்றுப்பயணம் பண்ணுகிறார்.
அவர் அவர் கூட இன்னும் ஒரு ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள்.
ஆமா, எந்த சட்டமன்ற உறுப்பினரும் யாரும் போக மாட்டாங்க, யாருமே போக மாட்டாங்க, எதுவும் மாற்று கருத்தே வராது.
எல்லாம் உங்களோட தான் இருக்காங்க.
எல்லாம் நல்ல சட்டமன்ற உறுப்பினர்கள், நிலைமை நல்லா புரிஞ்சிருக்கிறாங்க. இன்னொன்று சொல்லட்டுமா, நீங்க போகலான்னு சொல்லாதீங்க, நானே போனால் கூட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்காக நீங்க வந்து நீங்க போறீங்கன்னு கேட்காதீங்க. நான் வேற யாரையும் சொல்லக்கூடாது, என்னையே நான் சொல்லிக்கணுன்றதுக்காக வேற யாரும் சொன்னா குற்றமாயிடும், அது தவறாகவும் போயிடும், சந்தேகம் வந்துடும். என்னையே நானே சொல்றேன் நான், இதுதான் உண்மை. யாருக்காகவும் இந்த இயக்கம் இன்னும் காத்திருக்க போறதில்ல. இது தொண்டர்களுடைய இயக்கம். தொண்டன் என்ன நினைக்கிறானோ அதுதான் தலைவருடைய நிலைப்பாடு. ஆகவே தொண்டர்களை காப்பாற்றுவதற்கும் லட்சியங்களை காப்பாற்றுவதற்கும் தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் தெளிவாக போயிட்டு இருக்கிறோம். ஆக மக்கள் விரும்புகிற தலைவராக அண்ணன் டிடி அவர்கள் தேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாரு போனாலும் ஒன்றும் ஆகாதுங்க, இன்னும் பிரகாசமாக போகும். ஒன்று போனால் ஒன்பது உள்ள வரும். அதுதான் சப்ஜெக்ட்.
கழக செய்தி தொடர்பாளர் திரு புகழேந்தி அளித்துள்ள பேட்டியில், துரோகம் செய்யும் நிலை வந்தால் தூக்கில் தொங்குவேன் என்ற வார்த்தையை செந்தில் பாலாஜி ஏற்கனவே கூறியிருப்பது போல் அவர் துரோகம் செய்யவும் மாட்டார், தூக்கிலும் தொங்க வேண்டிய நிலையும் வராது என குறிப்பிட்டுள்ளார்.
நான் வந்து கொங்கு மண்டலத்தில் பிறந்தவன், தீரை தீரன் சின்னமலை வழி வந்தவன். அவர்கள் துரோகம் செய்திருக்கிறார்கள் கொங்கு மண்டலத்தை சார்ந்த எடப்பாடி பழனிசாமியும் மற்றவர்களும். நான் செய்ய மாட்டேன், அப்படி ஒரு காலகட்டம் வந்தால் தூக்கில் தொங்கி விடுவேன் என்று சொன்னது செந்தில் பாலாஜி. ஆகவே எனக்கு செந்தில் பாலாஜி மீது நம்பிக்கை இருக்கிறது. அவர் மோசம் செய்ய மாட்டார், தூக்கிலும் தொங்க மாட்டார்.